நண்பர்களே, திருக்கார்த்திகை வந்தாலே எல்லாரும் தீபம் தான் ஏற்றுவோம் அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. ஆனால் எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை தான் ரொம்ப ஃபேமஸ்ங்க. அந்த கொழுக்கட்டையோட மெயின் கேரக்டரே எங்கே இருக்குங்கன்னா பனை மரத்தில் தாங்க இருக்குது. இந்த பார்க்குறீங்களா, இது பனை மரம், இது அதோட ஓலை. பொதுவாக எல்லா மரத்தோட இலையையும் இலைன்னு தானே சொல்லுவோம். ஆனால் இந்த பனை மரத்தோட இலையை மட்டும் ஓலைன்னு சொல்லுவாங்க. இந்த ஓலையில் நிறைய பயன்கள் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இது உயிர் வேலி மாதிரி வீட்டுக்கு நாங்கள் மறைப்பாக யூஸ் பண்ணிடுவோம். இந்த மாதிரி குருத்து ஓலை, வெள்ளை நிறமாக மஞ்சள் நிறமாக இருக்கிற ஓலையை தான் நம்ம பயன்பாட்டுக்கு கொண்டு வருவோம். இந்த சொலவுலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பாய், அப்புறம் விசிறி, இந்த மாதிரி பொருட்கள்லாம் இளம் குருத்து ஓலையிலேருந்து செய்வாங்கங்க. ரொம்ப நல்லது உடம்புக்கும் கூட. இந்த பனைமரம் நம்மளுக்கு தண்ணி ஊற்றி வளர்க்கணும்னு தேவை கிடையாது. காடுகளில் இந்த மாதிரி செம்மண் நிறைந்த பூமிகளில் மழையே இல்லைனாலும் பாலைவனம் மாதிரி இருக்கிற இந்த ஏரியாவில் ரொம்ப சிறப்பாக வளர்ந்துருங்க. நிலத்தடி நீரை நல்லா சேமித்து வச்சுக்கும். இங்கே பார்த்திங்கன்னா அந்த அதோட சீட்ஸ் எல்லாம் கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மண்ணில் புதைச்சி வச்சோன்னா நமக்கு பனங்கிழங்கு கிடச்சிருங்க. எங்கள் ஊர் குழந்தைங்களோட சிறப்பான உணவு எதுனா இதுதாங்க. முகத்தில் சிரிப்பை பாருங்கள், அது விளைஞ்சி வந்துடுச்சுனாலே ஒரு சந்தோஷம் வந்துடும். இது பார்த்திங்கன்னா பனை ஓலை, அந்த குருத்து ஓலை சொன்னேன்லங்க, அந்த ஓலையை நம்ம சின்ன சின்னதாக எடுத்து வச்சுருக்கோம். அதை மறுபடியும் ஒவ்வொரு ஓலையும் ஒவ்வொரு நீளத்துக்கு நம்ம தகுந்தவாறு கட் பண்ணி வச்சுட்டு மாவு ரெடி பண்ணிடலாங்க. மாவில் நம்ம சிறு பயிறு, தேங்காய், வெல்லம்லாம் போட்டால் இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியங்க. ஆனால் பாக்கெட் மாவு தான் யூஸ் பண்ணுறாங்க நகரங்களில். பட் இந்த உரலில் போட்டு செய்கிற மாவு அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க. இந்த மாவில் வர மிச்சத்தெல்லாம் நாங்கள் கோலம் விடுவோங்க எங்கள் ஊரில். இங்கே விளக்கு தான் செய்கிறாங்க. ஆனால் நாங்கள் உயிர்களுக்கெல்லாம் உணவு கொடுக்குற மாதிரி ஃபஸ்ட்டு கோலம் போட்டுட்டு அப்புறம் தான் மிச்ச மாவில் கோலம் விடுவோம். எங்களுக்கு எடுத்து வச்சுருக்கிற மாவில் கொழுக்கட்டைங்க. பாருங்கள், ஓலை கொழுக்கட்டை தயாராகிடுச்சு. இது கட்டை கட்டி அவிச்சு வச்சிடணுங்க. அந்த ஓலையிலே சுற்றி கட்டிடுவோம். ரெடி ஆயிடுச்சுன்னு சொன்னால் வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தர் முகமும் இப்படி தாங்க, அப்படியே பல்பு அப்படியே ஒரு 100 வாட்ஸ் மாதிரி சிரிப்போடு தாங்க பிரிப்போம். அது வரும்.